Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தொலைத்து விட்டேன். ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் வந்து ஏதாவது ஒரு டேலண்ட் கொடுத்துருப்பாரு. இந்த குழந்தை காணாமல் போனதுனால இந்த குழந்தையோட டேலண்ட் வெளியே வந்ததுன்னு சொல்லலாம். கேட்போமா? தொலைத்து விட்டேன். சாரங்கன் வேலை முடிந்து போனபோது ஹாலில் சரசு உட்கார்ந்திருந்தாள். குழந்தை அர்ச்சனா முகத்தில் எந்த பிரதிபலிப்புமின்றி டிவியை பார்த்து கொண்டிருக்கிறாள். டிவியில் கவுன் போட்ட ஒரு லேடி ஆங்கில எழுத்து உச்சரிப்பை க்ளோஸ்அப்பில் சொல்லிக் கொண்டிருந்தாள். சிடி ஓடிக்கொண்டிருக்கிறது. அர்ச்சனாவுக்கு 5 வயதாகிறது. ஒரு தடவை வீட்டுக்கு வந்திருந்த சரசுவின் அண்ணன் அர்ச்சனாவுக்கென்று சில ஆங்கில கேசட்டுகளை வாங்கி வந்திருந்தான். மச்சான், இதெல்லாம் ஆங்கில எழுத்து உச்சரிப்புகளையும் ரைம்ஸ்களையும் சொல்லித்தரும் கேசட்டுகள். டெய்லி இந்த கேசட்டுகளை டிவியில் போட்டு விட்டுரு, அர்ச்சனா பார்க்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்கு உள்ளே போகட்டும். டீச்சர் ட்ரைனிங்கில் ஒரு சொற்றொடர் இருக்குது, one seeing is thousand saying. ஒரு தடவை பார்க்கறது 1000 தடவை கேட்கறதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அவன் கொடுத்த சிடி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. சாரங்கன் குழந்தையை கூப்பிட்டார். அர்ச்சனா குட்டி, அர்ச்சனா கண்ணே. குழந்தை திரும்பவில்லை. இப்போது சோகம் அவரை கப்பிக்கொள்கிறது. சரசு, குழந்தையை தெரபி கிளாஸுக்கு கூட்டிட்டு போய் வந்துட்டியா? ஆச்சு, ஒரு வருஷமா கிளாஸ்க்கு போய்கிட்டு தான் இருக்கோம். டாக்டர்கிட்ட கேட்டீங்களா? என்ன சொல்றாரு? ஏன் அதை கிளறி விட்டு அழப்போறியா? எனக்கு நம்பிக்கை இருக்குமா, குழந்தை பார்டர் லைன் இருந்தால் இருக்காளாம், பயிற்சி கொடுக்க கொடுக்க சரியாயிடுவாளாம். அவள் காப்பி போட உள்ளே போனாள். ஆரம்பத்தில் அர்ச்சனா எல்லா குழந்தைகளையும் போலதான் வளர்ந்து வந்தாள். அவளுக்கு 3 வயசாக இருக்கும்போதுதான் மற்ற குழந்தைகள் போல இவள் இல்லை என்று அவர்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்தது. ஏற்கனவே அவர்களுக்கு லேசாக ஒரு சந்தேகம் இருந்தது என்றாலும் மனசு அதை ஏற்க மறுத்தது. ஒன்றிரண்டு வார்த்தைகளை கூட அவள் பேசவில்லை. ஒரு இடத்தில் நிற்கிறதில்லை, ஒரே ஓட்டம்தான். குழந்தை துரு துருன்னு இருக்காள்னு சந்தோஷப்பட்டார்கள். எத்தனை தடவை சத்தம் போட்டு கூப்பிட்டாலும் அவள் முகம் பார்க்கிறதில்லை. முதலில் செவிடோ என்று சந்தேகப்பட்டார்கள். அப்புறம் இல்லை என்று தெளிந்தார்கள். அவள் வயசுள்ள மற்ற குழந்தைகளோட சேரமாட்டாள், தனிச்சிதான் விளையாடுகிறாள். அப்புறம்தான் ஐயோ நம்ம குழந்தைக்கு என்னவோ பிரச்சனைன்னு ஓடினார்கள். அப்போதுதான் அர்ச்சனாவுடைய குறைபாடு தெரிந்தது. ஆட்டிசம் குறைபாடு. இந்த அடியை அவர்களால் தாங்க முடியவில்லை. அப்படி அழுதார்கள். ஒன்னே ஒன்று, அதுவும் இப்படியா பிறக்கணும்? அப்புறம் கொஞ்ச நாளில் மனசை திடப்படுத்தி கொண்டு டாக்டர் ஆலோசனைப்படி அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பித்தார்கள்.
இவளை விட சின்ன பிள்ளைகளெல்லாம் நல்லா பேசுறத கூடி விளையாடுறத பார்த்துவிட்டு அப்பப்ப குமைந்து கொண்டிருந்தார்கள். உணர்ச்சிகளை காட்டாத ஒரு மந்தமான தன்மையான முகம். கவனிக்காம கொஞ்சம் அசந்தால் அவ பாட்டுக்கு எங்காவது போய் கொண்டிருப்பாள். பார்த்து இழுத்து பிடிக்கணும். ஸ்கூல்ல சேர்த்து விட்டாங்க. இவங்க ஊர்ல அதுக்காக சிறப்பு பள்ளிக்கூடம் இல்லாததுனால பிளே ஸ்கூல்ல எல்கேஜியில் சேர்த்து விட்டாங்க. ஆனால் சேர்ந்தாப்புல 3 மாதம் ஒரு பள்ளிக்கூடத்தில் நிலைக்க முடியலை. மற்ற பிள்ளைங்க வச்சிருக்கிற பொம்மைகளை எல்லாம் போய் பிடுங்குகிறாள், கொடுக்கலன்னா அடிக்கிறாள், கிள்ளி விடுகிறாள் என்று கம்ப்ளைண்ட். கிளாஸில் உட்கார்றதில்ல. டீச்சருங்க சுலபமாக ஹைப்பர் ஆக்டிவிட்டி இங்கே எங்களால் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த 7 மாசத்துல 3 ஸ்கூல் மாறியாச்சு. இது இப்படியே போய்விடாது. சீக்கிரத்திலேயே மற்ற பசங்க இவளுக்கு லூசு பைத்தியம்னு ஏதாவது பேர் வச்சு ஒதுக்கிடுவாங்க. அதுக்குள்ளார இவளை ஃப்ரீயாக பேச ஆரம்பிக்கணும்னு டீச்சர் சொன்னப்போ அவர்களுக்கு உள்ளே படபடன்னு வந்துவிட்டது. கடவுளே, அன்னைக்கு ராத்திரி 2 பேருமே தூங்கவில்லை. மறுநாள் சாரங்கனும் சரசுவும் அர்ச்சனாவை செக்கப்புக்கு அழைத்து கொண்டு சென்றார்கள். கிளினிக்கில் கூட்டம் அதிகமில்லை. ஒரு 10 பேர் உட்கார்ந்திருந்தனர். போனதிலிருந்தே குழந்தை ஒரு இடத்தில் நிற்காமல் வெளிப்பக்கமாக வெறி வந்தவள் போல் இழுத்து கொண்டிருக்கிறாள். இது வழக்கம்தான். அவளை இருவரும் மாறி மாறி இழுத்து பிடிக்க போராடி கொண்டிருந்தனர். அவள் பெருங்குரல் எடுத்து போடும் கூச்சலும் அழுகையும் பெஞ்சில் உட்கார்ந்திருந்த மற்ற நோயாளிகளுக்கு எரிச்சலை தந்திருக்க வேண்டும். இச்சு இச்சு என்று உச்சு கொட்டியபடியே இவர்களை பார்த்து கொண்டிருந்தனர். அர்ச்சனா குட்டி, கத்தக்கூடாது, தப்பு. உனக்கு என்ன வேணும் சொல்லு. சாக்லேட் பார் வேணுமா? வாங்கி தரேன். அழக்கூடாது சரியா? அவர் சாக்லேட் பார் வாங்க வெளியே ஓடினார். அந்த அம்மா எப்படியாவது குழந்தையின் அழுகையை நிறுத்தினால் போதும் என்று சமாதானப்படுத்த பல விதமாய் போராடி கொண்டிருந்தார். எதை செய்தும் கரண்கடூரமான அவள் குரல் ஓயவில்லை. கொஞ்ச நேரத்தில் நீளமான சாக்லேட் பார் அர்ச்சனாவின் கைக்கு வந்தது. அதை பார்த்துவிட்டு இன்னும் சத்தமாய் அழ ஆரம்பித்தாள். அதற்குள் அந்த மனிதருக்கு மாலை மாலையாக வியர்வை முத்துக்கள். சார், குழந்தைக்கு என்ன வேணும்னு கேளுங்களேன். அதை விட்டுட்டு சற்று எரிச்சலுடன் சொன்ன மனிதரை பரிதாபமாக பார்த்துவிட்டு சாரங்கன் திரும்பிக் கொண்டார். இப்ப வேறு வழியின்றி அவளை இழுத்து கொண்டு வெளியே நடந்தார். அரை மணி நேரம் கழித்து வந்தார்கள். இப்ப அது சாதுவாய் அவருடன் உள்ளே நடந்து வந்தது. அப்போது கைகளில் ஒரு ஜீப் பொம்மை. அடுத்து டாக்டரிடமிருந்து இவர்களுக்கு தான் அழைப்பு. உள்ளே போனார்கள். என்ன சார், ஒரு வருஷத்துல 2 பேரும் இப்படி ஆயிட்டீங்க? முதல்ல உங்களுக்கு தான் கவுன்சிலிங் தரணும் போலிருக்கே. உடனே அந்த அம்மா அழ ஆரம்பித்து விட்டாள். அவர் கைக்குட்டையால் முகத்தை துடைத்து கொண்டார். குழந்தை ஓடிப்போய் டாக்டர் டேபிளில் இருந்த பேனாவையும் ஸ்டெத்தையும் தூக்கியது.
சாரங்கன் குழந்தையை இழுத்து பிடிக்க டாக்டர் சிரித்துக்கொண்டே கன்னத்தை தட்டிவிட்டு குழந்தை கையிலிருந்து அவைகளை வாங்கி கொண்டாள். குழந்தையின் கேஸ் ஷீட்டை பார்த்து கொண்டே பேச ஆரம்பித்தாள். நான் தான் குறைவான அளவில் ஆட்டிசம் பாதிப்புள்ளவள் என்று இவளுக்கு வியாதி நிர்ணயம் செய்திருந்தேனே, எதுக்கு சும்மா கிளறி கிளறி அழுதுகிட்டு? இந்நேரத்துக்கெல்லாம் உங்கள் கவனம், முயற்சி, உழைப்பு எல்லாம் குழந்தைக்கு பயிற்சி தர்றதுலேயே இருக்கணும். உங்கள் அர்ப்பணிப்பு தான் அவளை மனுஷியாக்கும். ஒன்றுமே தெரியலைங்க, எதை கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாள். எத்தனை நாளைக்கு இந்த மண்ணை காப்பாற்ற போகிறோம்? எங்கள் காலத்துக்கு அப்புறம் என் குழந்த கதி, அதுவும் பொம்பளை பிள்ளையா இருக்காளே, அவர்கள் பரிதாபமாக கேட்டார்கள். மாறால ஊர்ந்து நகர்றது, தவழ்ந்து முட்டி போட்டு வர்றது, இதெல்லாம் வராம நேரடியா அர்ச்சனா எழுந்து நடந்தாள்னு சொன்னீங்களே, அது தப்பு. என்னவோ ப்ராப்ளம்னு அப்பவே நீங்க சந்தேகப்பட்டிருக்கணும். குழந்தைகள் ஒவ்வொரு பருவத்தையும் கடந்து வரணும். அப்படி வந்தால்தான் நார்மல், இல்லைன்னா அப்நார்மல். ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே இருங்க. டாக்டர் மீனா அவர்களை வெளியே அனுப்பிவிட்டு தன் உதவியாளருடன் குழந்தையின் முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்ய ஆரம்பித்தாள். 10 நிமிஷம் கழிச்சு மீனா அவர்களை உள்ளே அழைத்தாள். போன தடவைக்கு இப்போ எவ்வளவோ பரவாயில்லை. 2-3 குரலுக்கு அப்புறம் 3 வார்த்தைகள் தான். ஆனால் நிமிர்ந்து எதிரில் முகம் பார்த்து பேச ஆரம்பிச்சிருக்காளே, கவனிச்சிங்களா? இதோ பாருங்க, இந்த பென்சிலை காட்டி இது என்னன்னு கேட்கிறேன். ஏ பென்சில்னு இங்கிலீஷில் சொல்கிறா சார். எப்படி ஆச்சரியமாக இருக்குது. டிவியில் ஆங்கில உச்சரிப்பு ரைம்ஸ் சீடிகளை போட்டு போட்டு இவளை பார்க்க வைக்கிறோம் டாக்டர். Very good, பயிற்சியை விடுறாதீங்க. நான் சொல்கிறத நல்லா மனசில் வாங்கிக்கோங்க. இவளை போன்ற பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு பொதுவான விஷயம் மற்றவர்களோடு பழகிறதுல இருக்கின்ற சிக்கல்கள் தான். அதுக்கு உங்கள் அன்பும் பயிற்சியும் தான் மருந்து. பூங்கா, கடற்கரை, கோவில், பொருட்காட்சின்னு கும்பல் இருக்கிற இடமா அடிக்கடி கூட்டிட்டு போகணும். நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல், ஸ்கேட்டிங் இது மாதிரி பயிற்சி தரணும். அத்துடன் முடித்து கொண்டு டாக்டர் அம்மா யாரையோ கூப்பிட்டாள். சீதா, இவங்களை கூட்டிட்டு போய் கவுன்சிலிங் கொடுங்க. ரெண்டு பேரும் போங்க. அவர்கள் அர்ச்சனாவை கூட்டிக் கொண்டு சீதா அந்த பெண்மணியுடன் அடுத்த அறைக்கு சென்றார்கள். கவுன்சிலிங் ஆரம்பித்தது. என் குழந்தை என்னைக்காவது அர்த்தத்தோட பேசுவாளாமா? கேட்கும் போதே அந்த அம்மாள் அழுகிறாள். முதல்ல ஒரு விஷயத்தை ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். ஆட்டிசம்ன்றது நோயல்ல, குறைபாடு. பேசுறது கூட பெரிய விஷயமல்ல. மூளைக்கு வரும் தகவல்களை பயன்படுத்தி அலசி புரிஞ்சுக்கிறதுல தான் குழப்பம். பயிற்சி பயிற்சி, அதில் தான் ஓரளவுக்கு ஒழுங்கு நிலைக்கு கொண்டு வர முடியும். சொல்லிவிட்டு பொம்மைகளுடன் விளையாடும் அர்ச்சனாவையே பார்த்து கொண்டிருந்தாள். இப்ப அவ உலகத்துக்கு போயிட்டா பாருங்க. அப்படி போக விடக்கூடாது. நிஜ உலகத்திலேயே புடிச்சு வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அவகிட்ட நிறைய பேசணும். கேள்வியா கேட்டு தொலைச்செடுக்கணும். அவள் வாயிலிருந்து வார்த்தைகளை பிடுங்கணும். அதுக்கு கிரியேட்டிவா அவளே யோசிச்சு பதில் சொல்ற மாதிரி கேட்கணும்.
சதா காக்கா என்ன கலர்னு கேட்டுக்கிட்டு இருக்காம கருப்பு கலரில் உனக்கு என்னென்ன தெரியும்னு கேட்கணும். இப்போது இருவருமே பேச முடியாமல் கண் கலங்கி நின்றார்கள். என்ன பாவம் பண்ணோம், இந்த மாதிரி ரெண்டாங்கெட்டானை கடவுள் எங்கள் கையில் கொடுத்துட்டானே, ஐயோ. அலறதை நிறுத்துங்க. ஓரளவு சரியான நேரத்தில் கண்டுபிடிச்சு இங்கே கொண்டு வந்துட்டீங்க. ராத்திரியில் படுக்கும்போது அவளுக்கு புரியுதோ இல்லையோ சின்ன சின்ன கதைகளை ஆக்ஷனோடு தினசரி சொல்லிக்கிட்டே இருங்க. அவளுடைய கற்கும் திறமை பலப்படும். நீங்கள் கொடுக்கிற தூண்டுதலில்தான் போக போக புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாள். ஆட்டிசம் பாதிப்புள்ளவர்களில் பலர் அபார புத்தி கூர்மையுடன் இருக்கிறார்கள். அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாள் திடீரென்று உங்கள் பெண் எல்லாவற்றையும் கற்றுக்க ஆரம்பிக்கலாம், அல்லது நிதானமாகவும் படிப்படியாக கற்றுக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பல்வேறு வாய்ப்புகளை இவளுக்கு கொடுக்கிறது தான். இசை, நடனம், ஓவியம், புதிர்களை அடுக்குதல், ஸ்கேட்டிங் என்று எல்லா கிளாஸ்களையும் இவளுக்கு அறிமுகப்படுத்துங்க. அப்போ இவள்கிட்ட ஏதாவது ஒரு திறமையை நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக ஆட்டிசம் பாதிப்புள்ளவங்க கற்பனை வளமும் புதுமையான சிந்தனையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லாம் நாம தர்ற பயிற்சியில தான் இருக்குது. சாரங்கன் சுரத்தில்லாமல் பார்த்தார். என்ன நம்பிக்கை வரலையா? இதோ பாருங்க, நாமெல்லாம் சராசரி மனிதர்கள். வழக்கமாக சாப்பிட்டு தூங்கி படித்து பட்டம் பெற்று வேலை தேடி வேலை பெற்று கல்யாணம், குழந்தை, அதன் உபதிரவங்கள், இப்படி வாழும் சராசரி மனிதர்கள். பெரும்பாலும் இந்த குரூப்பிலிருந்து சாதனையாளர்கள் உருவாகிறதில்லை. இதிலிருந்து தனித்து தெரிகின்றவர்கள்தான் சாதனையாளர்களாக உருவாகிறார்கள். விஞ்ஞானிகளான Albert Einstein, Isaac Newton, Thomas Alva Edison, இசைமேதை மொசார்ட், உயிரியல் ஆராய்ச்சியாளர்கள் சார்லஸ் டார்வின், இப்போ இருக்கிற மைக்ரோசாஃப்டின் அதிபர் பில்கேட்ஸ், இப்படி எல்லாரும் ஆட்டிசம் பாதிப்புள்ளவங்க தான். 9 வயசில் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவன் இன்று ஒலிம்பிக் போட்டிகளில் தங்க மகன். நீச்சல் போட்டிகளில் 22 தங்கப்பதக்கங்களை குவித்த மைக்கேல் ஃபெல்ப்ஸ். முதல்ல அவள் சுயமாக வாழ்றதுக்கு கற்றுத்தர முயற்சிக்கணும். அவள் தானே ஜட்டியை போடவும் மற்ற உடுப்புகளை போடவும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக கற்றுக் கொடுங்கள். அவள் தடுமாறும்போது நாம அதை போட்டுவிட கைகள் துருதுருக்கும். ஆனால் எப்படி போடுறதுன்னு பொறுமையாக கற்றுத்தர்றதே சரியான அணுகுமுறை. நீங்களே எப்போதும் உதவி பண்ணிக்கிட்டு இருந்தால் குழந்தை தனித்து இயங்க முடியாத நிலைக்கு போயிடும். ஓகே, அடுத்த மாதம் வாங்க, இன்னொரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. அப்போது அந்த அம்மா கலவரத்துடன் கத்தினாள். ஏங்க ஏங்க, குழந்தை எங்கெங்க? ஐயோ அர்ச்சனா எங்கே? அர்ச்சனா கண்ணே, எங்கேயும் காணவில்லை பதறினார்கள். ஒரு கணம் அவருக்கு திக்கென்று நெஞ்சடைக்க சற்று மயக்கம் வந்தது போல் தள்ளாடினார். குழந்தை எங்கேயும் இல்லை. எப்படி மறந்தோம்? வெளியே ஓடினார்கள். அது மருத்துவமனை ஆட்கள் அத்தனை பேரும் ஓடி ஓடி தேடினார்கள். எங்கேயும் இல்லை. 30 அடி தூரத்திலே சர்ரு சர்ருன்னு வாகனங்கள் பறக்கும் மெயின் ரோடு இருக்கு. ஐயையோ கண்ணே! அவள் பெருங்குரல் எடுத்து கதற அவருடைய மயக்கம் போன இடம் தெரியவில்லை. ஓடினார். பிளாட்பாரத்திலும் இல்லை. எந்த பக்கம் போயிருப்பான்னு யூகிப்பது கடினம். இருந்தாலும் தெய்வத்தின் மேலே பாரத்தை போட்டுட்டு வலது பக்கம் திரும்பி சற்றேற குறைய ஓடினார்கள்.
வலப்பக்கம் ஒரு பெரிய பொம்மை கடை இருக்கிறதால இந்த பக்கம்தான் போயிருப்பான்னு யூகம். அந்த பொம்மை கடையிலும் தேடினர். இல்லை. ஒரு 10-12 கடைகளை தாண்டி ரொம்ப தூரம் ஓடினர். எங்கும் இல்லை. அப்படியே நின்று விட்டார். வியர்வை மாலை மாலையாய் ஒழுகுகிறது. ஐயோ என்ன பண்ணுவேன்? கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் எங்கேயும் தெரியவில்லை. அர்ச்சனா, அர்ச்சனா, கண்ணே! முகத்தை பொத்தி கொண்டு அழுதார். ஒருவேளை எதிர்பக்கம் போயிட்டு இருப்பாளோ? இன்னும் கொஞ்ச தூரம் ஓடினார். இப்போது இடதுபுறமாக ஓடினார். ஒரு மணி நேர தேடலில் அவள் எங்கேயும் இல்லை. விதிர்த்து போய் பிளாட்பாரத்திலேயே உட்கார்ந்து விட்டார். ஐயோ கண்ணே, என் செல்லம், எங்கடி போயிட்ட? ஐயோ இது வக்கிரமான உலகம்டி கண்ணே, பொம்பளை புள்ளையா போயிட்டியேடி, உடமாட்டாங்களே கண்ணே, யார்கிட்டையாவது மாட்டிட்டியா? ஐயையோ! உள்ளே நொறுங்கி கொண்டிருந்தார். கொஞ்ச நேரத்தில் தேடிக்கொண்டு அவர் மனைவி வந்துவிட்டாள். எல்லோரும் பார்க்க இரண்டு பேரும் மாய்ந்து மாய்ந்து அழுதார்கள். யாரோ ஒரு பாதசாரி யோசனை சொல்ல காவல் நிலையத்திற்கு ஓடினார்கள். அவள் அழுது கொண்டே இருக்க அவர் என் மகள் அர்ச்சனாவை தொலைத்து விட்டேன், தேடி கொடுங்கள் என்ற ரீதியில் உட்கார்ந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தார். அவளுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, பேசக்கூட தெரியாத மண்ணு சார் சொல்லிவிட்டு தேம்பி தேம்பி அழுதார். FIR காப்பியுடன் வீட்டிற்கு திரும்பினார்கள். அவரால் வீட்டில் உட்கார முடியவில்லை. மீண்டும் சைக்கிளை எடுத்துக்கொண்டு ஓடினார். கிளினிக்கிலிருந்து நாலா பக்கமும் போய் தேடினார். அங்கிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் எல்லா பஸ்களிலும் ஏறி தேடினார். எங்கேயும் காணவில்லை. இதுக்கு மேலே எங்கே போய் தேடுவதென்று புரியாத நிலை. சோர்ந்து போய் வீட்டிற்கு திரும்பினார். குழந்தை இல்லாமல் இவர் தனியாக வருவதை பார்த்துவிட்டு அவர் மனைவி ஒப்பாரி வைத்தாள். போய் உட்கார்ந்தார். அவ்வளவு சீக்கிரம் ரொம்ப தூரமெல்லாம் போயிருக்க முடியாது. ஒரு வேளை குழந்தையை கடத்தி விற்கிறாங்களாமேயா? யாராவது அப்படி கடத்தி இருப்பாங்களோ? அப்படி நினைக்கும் போதே அவருக்கு மயக்கமாய் இருந்தது. எங்க என்ன கதியில இருக்காளோ? குழந்தைக்கு காலையில் 2 இட்லியை ஊட்டியதோடு சரி. மாலை 4 மணி ஆச்சு. ஐயோ என் குழந்தைக்கு பசின்னு கூட சொல்ல தெரியாதே. நினைக்க நினைக்க ஒரு கட்டத்தில் இருவருக்கும் அழுகை கூட நின்று போய் மனசு சிந்திக்க முடியாமல் இறுகி போனது. கண்ணே எங்கடி இருக்க என் செல்லம்? ரெண்டு பேரும் சுருண்டு படுத்து விட்டார்கள். வெளியே யாரோ கூப்பிடுறாங்க. யாரு? கதவை திறக்க வெளியே பக்கத்து வீட்டு லட்சுமி அம்மாள். அவள் விசாரிக்க இருவரும் விஷயத்தை சொல்லி அழுது தீர்த்தார்கள். அவள் போன பிறகு மீண்டும் வெறுமை வந்துவிட்டது. அவர்களுக்குள் பேசிக்கொள்ள எதுவுமில்லை. அவர் தரையில் படுத்துவிட்டார். மாலை வரை நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி தகவலை சொன்னார். யார் கண்ணிலாவது படாதா என்கிற நப்பாசை. இப்போது மீண்டும் யாரோ கூப்பிடுகிறார்கள். அவர் எழுந்து கதவை திறந்தார். ஒரு போலீஸ்காரருடன் அர்ச்சனா நிற்கிறாள். இருவரும் ஓவென்று கதறியபடி ஓடிப்போய் வாரி அணைத்து கொண்டார்கள்.
இருவருக்கும் சந்தோஷத்தில் திக்குமுக்காட முத்தமாய் பொழிந்தார்கள். போலீஸ்காரர் அவரிடம், காந்தி சிலையாண்ட இருந்தாயா? சாரங்கனும் சரசுவும் கையெடுத்து கும்பிட்டார்கள். கண்ணீர் பீறிடுகிறது. எங்க குழந்தை மனவளர்ச்சி இல்லாத மண்ணு சார்னு சொன்னியேப்பா, உன் பொண்ணுக்கிட்ட தமிழில் கேட்டால் பதில் சொல்லலை. சரின்னு வேர் is your ஹவுஸ்ன்னு இன்ஸ்பெக்டர் ஐயா இங்கிலீஷில் கேட்டதுக்கு முன்பக்கம் கையை காட்டி front a temple in right side ஸ்கூல்னு தெளிவாக லேண்ட்மார்க் சொன்னாயா, இவளை போய் மண்ணுன்னு சொன்னியே. சாரங்கன் கிளர்ந்து வரும் ஆனந்த அழுகையை அடக்க முடியாமல் குழந்தையை அணைத்து கொண்டு கேவி கேவி அழுது தீர்த்து விட்டார். அவர் மனைவி நிலை பற்றி சொல்லவே வேண்டாம். ராஜாத்தி ராஜாத்தி என்று சொல்லி சொல்லி அவள் கொடுத்து கொண்டிருக்கும் முத்தங்கள் ஒன்றே சாட்சி. யோ, என் பொண்ணை தொலைச்சிட்டேன்னு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தல்ல, உன் பொண்ணு என்ன சொன்னா தெரியுமா? I lost my ஃபாதர்னு சொன்னா. அவ ஒன்றை தொலைச்சிட்டாளாம். சரி சரி, அப்புறமாய் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கையெழுத்து போட்டுட்டு வந்துடு. போலீஸ்காரர் கிளம்பிவிட்டார். உணர்ச்சியின்றி ஜடமாய் நிற்கும் தன் குழந்தையை அவர்கள் வாரி அணைத்து கொண்டார்கள். அடி கண்ணு, நீ எம்மா புத்திசாலிடி, அது எங்களுக்கு தெரியாம போச்சேடி. முதலில் இந்த விஷயத்த டாக்டர் அம்மா கிட்ட போய் சொல்லணும் அவர் நினைத்து கொண்டார். எல்லாருக்குள்ளேயுமே ஒரு திறமைன்னு ஒன்று இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் வந்து கிஃப்டாக ஏதாச்சும் ஒரு திறமையை கொடுத்துருப்பாரு. இவங்க எந்த அளவுக்கு அந்த இங்கிலீஷ் கேசட்டுங்களை போட்டு இந்த குழந்தைக்கு பயிற்சியை கொடுத்தாங்களோ அதுதான் இன்னைக்கு இந்த குழந்தைய பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வந்திருக்கு. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.